வணக்கம். இன்றைய புனிதர் புனித செப்பரின். திருத்தந்தை விக்டர் 1908ஆம் ஆண்டு இறந்தவுடன் செப்பரின் திருத்தந்தையாக தேர்வு பெற்றார். திருத்தந்தை ஆனவுடன் கிறிஸ்தவர் மீது மிகுந்த பற்றும் நேயமும் கொண்டிருந்தார். அவர்களை மதித்தார். ஆனால் நாட்கள் ஆக ஆக கிறிஸ்தவர்களை வெறுக்க ஆரம்பித்தார். 203ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஓர் அரசாணை வெளியிட்டார். இதுபோக திருச்சபைக்குள் குழப்பம் நிலவியது. சிறிது நாட்கள் கழித்து வானதுதர் நம்மை கடுமையாக துன்புறுத்துவதாக உணர்ந்தார். தான் தவறு செய்துவிட்டோமே என்று உணர்ந்தினார். மனமாற்றத்திற்கான ஆடை அணிந்து சாம்பல் பூசி கண்ணீரோடு திருத்தந்தை செப்பரின் கிறிஸ்தவ மதத்திற்கு வந்தார். திருத்தந்தை லதாலின்ஸ் அவரை மன்னித்து மீண்டும் திருச்சபையில் சேர்த்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: சவால்கள் நிறைந்த வாழ்வில்தான் மனநிறைவும் மகிழ்வும் கை கொடுக்கும். நன்றி.